ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரைடே எடுத்த vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா காலைல 6:30க்கே எழுந்திரிச்சு ரயானா ஸ்கூலுக்கு அனுப்புறது வரைக்குமே உங்களுக்கு இதில் இருக்கும். அன்றைக்கி அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன கொடுத்தேன், என்னோடய டே எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்போ எந்திக்கிறது மாதிரி 6:45 எல்லாமே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்ச உடனே முந்தின நாளே நான் பிளான் பண்ணி வச்சனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு என்ன சமைக்கணுங்கிறது. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு ஸ்கூலில் வந்து க்ரீன் டேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அவனுக்கு க்ரீன் ரைஸ் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். ஓகே நம்மளும் அப்படியே வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதினா கொத்தமல்லியெல்லாம் போட்டு அந்த மாதிரி ஒரு ரைஸ் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு வாட்டி உங்கள் பிள்ளைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த புதினா நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா புதினாவும் கொத்தமல்லியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். புதினா வந்து கொஞ்சம் கூட இருக்கணும், கொத்தமல்லி வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பச்சை மிளகா, அதுக்கப்புறமா ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அரிசிக்கு வந்து தண்ணி வந்து கொதிச்சு வச்சு சைடு பை சைடாக அந்த வேலையும் பார்த்துட்டே தான் இருக்கேன். அதை வந்து அரிசியை கழுகி போட்டுட்டேன். அப்போ இதை வந்து சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா இது ஒரு சைடாக நமக்கு கொதிச்சிடும். இது வந்து ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு 30 மினிட்ஸ் ஆயிரும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு எந்திரிச்ச உடனே நான் வந்து ரைஸை தான் வேக வைப்பேன். அதுக்கப்புறம் இந்த பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா மை மாதிரி அரைச்சிக்கணும். அந்த மாதிரி அரைச்சாதான் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ரயானுக்கு மட்டுங்கிறதுனால கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து இந்த எப்படி தாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இப்போல்லாம் குக்கிங்க்கு தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறது. அது ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் எண்ணெய் சூடானதுமே கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் இது வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு, உளுந்த பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு இருந்துச்சுன்னா கடலைப்பருப்பும் ஆட் பண்ணுங்கள். ரொம்பவே க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது. அதுக்கப்புறமா நிலக்கடலை இருக்கு இல்லையா, அதோட தோலை எடுத்துகிட்டு நான் இப்போ அதை தான் ஆட் பண்ணுறேன். இந்த நிலக்கடலை ஆட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படி சப்போஸ் உங்ககிட்ட நிலக்கடலை இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த கேஷ்யூ ஆட் பண்ணிக்கலாம். நான் நிலக்கடலையும் ஆட் பண்ணி கேஷ்யூவும் சேர்த்து கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கேஷ்யூ இல்லை, ஸோ நிலக்கடலை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி அது அப்புறம் கொஞ்சம் வந்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சர், அதையும் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வசக்கி எடுத்துக்கணும். இந்த ஸ்டெப்பு தான் இம்பார்ட்டன்ட். நான் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக மிக்சி கழுவின மிக்சியும் கழுவி ஜார் தண்ணியையும் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நல்லா சுண்ட வத்த வந்து எண்ணெய் பிரிஞ்சு அந்த மாதிரி வரும். அந்த கன்சிஸ்டன்சிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெடி பண்ணிகிட்டே இருந்த டைமில் எனக்குன்னு அந்த டைமுக்கு தாங்க இப்படியெல்லாம் ஆகும். நம்ம குயிக்காக பண்ணிகிட்ருக்க டைமில் தான் கேஸ் தீரும், எல்லா வேலையுமே இதாகும். சரின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக வந்து கேஸ் சிலிண்டரு வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் மாற்றிட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். அதில் ஒரு 5 to 10 minutes போயிருச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் குக் பை சைட் பை சைடாக என் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வசக்கி எடுத்தாச்சு. இது ரெடியாகி வந்தோடனே இதில் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எப்போவுமே கொஞ்சமாக பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் லெமன் போல் புழிஞ்சு அதை ஆட் பண்ணி பாருங்கள். ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கசப்பு தன்மைங்கிறது அதில் இருக்காது சுத்தமாக. நல்லா நமக்கு ஒரு புளிப்பு லெமன் சாதம் சாப்பிட்டா அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து இறக்கி வச்சதுக்கப்புறமா அவனுக்கு பால் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவனுக்கு பால் வந்து ஒரு சைடு காய்ச்சி வச்சுட்டோன்னா அவன் எந்திக்கும் போது எந்திரிச்சதுமே பால் குடிப்பான். சரின்னு சொல்லிட்டு அது சூடு ஆறி இருக்கும் அப்படின்ட்டு அதை தான் ரெடி பண்ணுறேன். அவன் எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தான் 8 மணிக்குள்ளாடி என்னோடய கிச்சனில் என்னோடய வேலையை நான் முடிக்கணும். நான் சமைச்சு முடிக்கிறேனோ இல்லையோ நான் அந்த 8 மணிக்கு கிச்சன்லேருந்து வெளியே போயிடுவேன். ஏன்னா 8 மணிலேருந்து 8:30 வரைக்கும் அவனை ரெடி பண்ணுறது அந்த மாதிரி வேலைக்கு தான் போகுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவனுக்கு இன்றைக்கி ஸ்வீட் ப்ரெட்டை தான் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவனுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். ஸோ நமக்கு குயிக்கான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்நாக்ஸுக்கும் நீங்கள் இதை கொடுத்து விடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 எக்கில் கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனி போட்டுட்டு ஏலக்காய் தூள் இல்லைன்னா வெண்ணிலா எசன்ஸ் ஏதாச்சும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ரெட்டை வந்து நம்ம முக்கி முக்கி எடுத்து தோசைக்கல்ல போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்குறதுக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து திருப்பி போட்டுட்டேன். இன்றைக்கி ஏதோ தெரியலை, எல்லாமே உடஞ்சி உடஞ்சி வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் திருப்பி போட்டுட்டு எல்லா வேலையும் முடித்து வச்சாச்சு. இது எல்லாமே முடிச்சுட்டு பார்க்கும்போது எனக்கு பார்த்திங்க அப்படின்னா 8 o'clock ஆயிடுச்சு. ஆனால் இந்த கிச்சனுக்குள்ளாடி வந்தால் மட்டும் எப்படி டைம் போகுதுன்னு சுத்தமாக தெரியலைங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து கிச்சன்லேருந்து வெளியே போகும்போது 8:05 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரயானை போய் தான் எழுப்ப போகிறேன். ரயான்கிட்டே இருக்க ரொம்ப பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா காலையில் நம்ம எழுப்பும்போது கஷ்டமே படுத்த மாட்டான், உடனே எந்திரிச்சிருவான். அதுதான் அவங்ககிட்ட இருக்க ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் அவனை வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தேன். அவனை வந்து சீக்கிரமாகவே வந்து ஒரு 50 மினிட்ஸில் அவனை ரெடி பண்ணி விட்டுட்டு அவனுக்கு சாப்பிட தான் கொடுத்துருந்தேன். அவன் சாப்பிட்டுட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா அந்த டைம் லஞ்ச் பாக்ஸை வந்து நான் பேக் பண்ணேன். எல்லாத்தையுமே வந்து ரைஸை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து Lunch Box பேக் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஹெல்த்தியாகவும் இருக்கும், நான் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிடிக்காதுன்னு கண்டிப்பாக யாருமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒரே ஒரு பீஸ் வந்து ரைஸ் சூடாக இருக்கும்போது ஒரு பட்டரும் நடுவில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸாக க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அந்த ஃப்ளேவர் பட்டரோட ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனுக்கு சைடில் வந்து இந்த ஒரு இது எக்கு வந்து ஸ்க்ராம்பிள் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ப்ளைன் ஆம்லேட் மாதிரி போட்டேன். அவன் சொன்னான் இது வேண்டாம், இது ஸ்கூலில் மேம் திட்டுவாங்க, சரி, அதனால் எனக்கு ஸ்க்ராம்பிள் மாதிரியே போதும் அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு அதையும் பேக் பண்ணிவிட்டு அவனையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இப்படி தான் என்னோடய மார்னிங் டே.